நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத பலன் மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் வந்து ரெண்டு முக்கியமான நாட்கள், அதாவது பௌர்ணமி அமாவாசை வருது இல்லைங்களா ஒரு மாதத்தில். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி, அதுலேயே மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பலனை சொல்ல போகிறோம். கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மாசி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது பாருங்க. ஐந்து கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் உச்சம், சனி பகவான் மூணாம் இடத்துல சிறப்பாக இருக்கார். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் இதெல்லாம் பார்க்கறதால உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியும் பார்க்குது. நாலில் ராகு நல்லதே செய்வார். ஒரு சில விஷயங்களில் மாத்திரம் கொஞ்சம் கெடுதலை பண்ணக்கூடிய நிலை. மற்றபடி மேக்சிமம் இந்த தனுசு ராசிக்கு இந்த மாத கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா பதினோராம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். அதையும் குரு பார்க்குறாருன்னா நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும், நினைக்காத காரியங்கள் கூட தடங்களின்றி கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த அஞ்சுக்குடைய செவ்வாய் ரெண்டில் உச்சம். அப்போ அஞ்சுங்கிறது குலதெய்வம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், கல்வி மிக சிறப்பாக அமையும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. அதுவும் செவ்வாய் நாலாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை அஞ்சாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போது பூர்வீகத்தில் வீடு கட்டுற, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க.
சிறப்பாக பண்ணுவீங்க, ச சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் உங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், இந்த செக்யூரிட்டி ப்ரைவேட் செக்டாரில் வந்து செக்யூரிட்டியாக சேருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் சரி இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமையும், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவு, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு யோகமான ஒரு காலகட்டம். மூணாம் இடத்தில் சனி பகவான், நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது, ராஜயோகத்தை வாரி வழங்கப் போகிறார், விபரீத ராஜயோகத்தை. இது நாள் வரைக்கும் தடங்களாக இருந்த சனி பகவான், பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்த சனி பகவான் இப்பொழுது அவர் நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பினை தரப்போகிறார் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்கள், உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனே இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு மாதம். அதாவது தொழிலேருந்து உத்தியோகத்திலேருந்து மட்டும்தான் வருமானம் வரும்னு கிடையாதுங்க. பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால். இப்போ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருப்பீங்க, ரெண்ட்டு கிடைக்கும், இல்லை வீடு ரெண்ட்டு, இப்படி வாகனங்களால் லாபம், உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய பல நிலைகளை ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க. பூர்வீகத்திலிருந்து வருமானம் வரும், பிள்ளைகளால் வருமானம், இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உயர்கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அன்பர்களாகட்டும், இல்லை உள்நாட்டிலே படிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக கல்வி சிறப்பாக மேம்பாடு அடையும். நல்லா படிக்க படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். உயர்க உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு சிலர் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தாங்க போயிட்டு வர போகிறோம், வெளிநாடோ வெளி மாநிலமோ போயிட்டு வர போகிறோன்னா அதுவும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். இந்த பத்தில் கேது இருந்தால் தொழிலை வந்து சுருக்குவார், இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போ தொழிலில் என்ன பண்ணுங்க, நீங்கள் இன்வால்வ் நிறைய இன்வால்மெண்ட்டாக இப்போ பெரிய கடனை உடனே வாங்கி தொழிலை பெருசாக்காதீங்க. ஏன்னா பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் வரப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ தொழில் வந்து அப்படியே போகட்டும், இருக்கிறது அப்படியே மைய வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா காசு பணம்லாம் போடாதீங்க.
கடன் உடனே வாங்கி எதுவும் பண்ணாதீங்க. தொழில் பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டங்க. இந்த நாலில் குரு இருக்கார். இதை என்ன பண்ணுவார் அப்படின்னா, தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரிப்பேர் ப அப்படியே ரிப்பேர் பண்ணாமல் ஓட்டிகிட்டே போவீங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் செலவு அப்படின்னு கடைசியில் ஒரு மொத்தையாக பெரிய செலவு வைக்கும். எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு செலவு வைக்கும். வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணி அது பண்ணக்கூடிய அமைப்பு, எதை வேறு பெ பெரிய ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் மாற்ற வேண்டிய சூழல் இப்படி இருக்கும். இல்லை ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டியே வாங்கலாம், ஆனால் என்ன அதை போய் ரிப்பேர் பண்ணின்னு கிடக்குறோம் அப்படின்னு புது வண்டியில் வாங்கக்கூடிய அப்போ இன்வ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகிடுதில்ல, செலவு அதிகமாகிடுதில்ல. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, தாய்க்கு மருத்துவ செலவுகள் வைக்கும். இப்படி நாலாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து சில செலவினங்களை ஏற்படுத்துவார், மன உளைச்சலை தருவார். ஆனால் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்களான்னா நல்லா படிப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக நாலு குடையவன் அஞ்சுக்கு போயிட்டார் குரு. அஞ்சில் உட்காந்துருக்கார். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னா அப்போ பூர்வீகத்தில் ரொம்பவும் சிறப்பான ஒரு அம்சம், நல்லது நடக்க போகுது. வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. நீண்ட நாளாக வீடு வந்து பழைய, அதாவது உங்கள் பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க, நல்ல ஒரு பயனுள்ளதாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் உங்களுக்கு பன்னெண்டு குடையவன் உச்சமடைகிறார் அப்படின்னாக்கா செலவினங்கள் ஏற்பட்டாலும் சொத்து வத்தை வாங்குவீங்க, இன்வ அதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ரீச் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது. ஆனால் பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குறார். பன்னெண்டில் சனி பார்த்தா உங்களுக்கு இது வேளா வேலைக்கு இது உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவினங்கள் ஏற்படும், சுப செலவும் ஏற்படும், அசுப செலவும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்று தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். மாசி ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, அப்போ பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக சால்வ் ஆகிடும், மீதி பிரச்சனை தான் உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த விவசாயம் சார்ந்த பிரிவு, விவசாய பணியாளர்கள், களை எடுக்கிறவங்க, நாற்று நடுறவங்க, அறுவடை இருக்கிறவங்க, உரம் போடுறவங்க, கட் இவங்களுக்கெல்லாம் இப்போ பாருங்கள், அதெல்லாம் ஆளுங்கெல்லாம் குறைஞ்சி போச்சு. எப்போ டிராக்டரு இந்த மிஷின்லாம் விஞ்ஞானம், அதாவது அமைப்பு வளர வளர இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து இப்போ அதனால் ஆளுகளுடைய வேலை வாய்ப்பு குறைஞ்சி போச்சு விவசாயத்தில். அப்போ இவங்களுக்கு வந்து மிஷினரியுடைய செலவு அதிகமாகுது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நடவு நடுறதுக்கு களை பறிக்க தான் ஆள், மற்றபடி நடவு நட, அறுவை அறுவடை அறுக்க, இது நெல் தூத்தா, இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு மிஷின் ஆகிப்போச்சு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நெசவு தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். கால்நடை வியாபாரம், தரை தரகர்கள், மாடு வியாபாரம், ஆடு வியாபாரம், இவங்களுக்கு இந்த கட்டிட பணியாளர்கள் இருக்காங்க, சித்தாள், பெரியாள் வேலை, மேஸ்திரி வேலை, கம்பி கட்டுற வேலை, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. பூ கட்டி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், மொத்த வியாபாரி ஆகட்டும், தனியாக இந்த ரீட்டைல் பண்ணுறவங்க, பழ வியாபாரம், ரீட்டைல் மொத்த வியாபாரம், அதே மாதிரி காய்கறி சில்லறை வியாபாரம், மொத்த வியாபாரம், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் பங்கில் வேலை பார்க்குறவங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், டெம்போ டிராவலர், லாரி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள், இந்த மிஷினரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நாலாம் இடமாக இருக்கிறதாலையும் இவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். செலவுகள் வைக்கும், மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. நெல் மற்றும் தானிய கொள்முதல் செய்யும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், மருந்து கம்பெனி வச்சிருக்கிறவங்க, அதை விற்பனை செய்யும் மெடிக்கல் ஷாப் பணிபுரியும் அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலகட்டம். அழகு நிலையங்கள், சலூன் போன்றவற்றில் பணிபுரியும் பணியாளர்கள், உரிமையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், சிறப்பான ஒரு மாதம். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், மற்றபடி துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.